வாழ்க வளமுடன். எளிய முறை உடற்பயிற்சியில் அமைந்திருக்கும் முத்திரைகள் குறித்த தொடர்பதிவுகளில் இரண்டாவது பகுதியை பார்க்கலாம். முதலில் செய்து வரும் கைப்பயிற்சியில் கைகளை நமக்கு முன்பாகவும் பின்பாகவும் சுற்றக்கூடிய பயிற்சி உண்டு. அந்த பயிற்சியில் கைகளை முடிந்தளவு நீட்டி சுழற்ற வேண்டும். முக்கியமாக கைவிரல்கள் ஐந்தும் அதன் நுனியில் சேர்க்கும்படி அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைக்கும் பொழுது கூம்பு போன்றும் ஒரு மலர் மொட்டு போன்றும் கைவிரல்கள் ஐந்தும் இணைந்த அமைப்பு தோன்றும். இது முகுள முத்திரை ஆகும்.
இரண்டு கைகளிலும் கட்டை விரலை மற்ற 4 விரல்களோடு இணைத்து வைத்துக் கொண்டால் அதுவே முகுள முத்திரை. இங்கே பஞ்சபூத சக்தி ஒன்றோடு ஒன்று கலந்து சமநிலையை பெறுகின்றது. கைகளை மேலே கீழே சுற்றும் பொழுதும் நாம் இந்த முத்திரையை நிலையை விரிக்கவோ மாற்றவோ கூடாது என்பதும் முக்கியம். மிகுந்த அழுத்தம் இல்லாமல் இயல்பாக ஒரு அழுத்தம் எல்லா விரல்களுக்கும் தர வேண்டும். கைகளை சுழற்றுவதும் இயல்பாக சுழற்ற வேண்டும். மொத்தமாக இந்த கை சுழற்றும் பயிற்சி முடியும் வரை இரண்டு கை முத்திரைகளையும் விடுவிக்க கூடாது.
இந்த முகுள முத்திரை என்பது நமக்குள்ளாக இயங்கிக் கொண்டே இருக்கும் பஞ்சபூத சக்தியை ஒன்று சேர்த்து சமநிலை செய்வது மட்டுமில்லாமல் வெளியிலே நம்மை சுற்றியிருக்கும் பஞ்சபூத சக்தியை விரல்கள் பெற்றுக்கொள்கிறது. காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் ஆகியன சமநிலை அடைகின்றன. கைகளை சுழற்றுவதனால் உடலெங்கும் சக்தி ஓட்டம் நிகழ்ந்து தசைவலி, சதைப்பிடிப்பு, வலி ஆகியவற்றை சரி செய்கிறது. கை கால் மூட்டுக்கள் பலம் பெறுகின்றன. இடுப்பெலும்பு வலுவடைகிறது. பிராணன் என்ற உயிர்காற்றும் சிறப்படைகிறது. நீங்கள் இந்த எளிய முறை உடற்பயிற்சியில் உள்ள கைப்பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் மாற்றத்தை நீங்களாகவே உணரலாம். இந்த முகுள முத்திரையோடு கைப்பயிற்சியின் அடுத்த நிலையில் இன்னொரு முத்திரை உண்டு. அதன் விளக்கத்தை அடுத்த பதிவில் அறியலாம். காத்திருங்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.